வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்கள் வணக்கம். பதிவு பாக்ஸ் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு வந்தனையும் அவன் வந்து என்னமோ இந்தி கூட்டணி வந்துடுற மாதிரியும் அதுக்கு மந்திரியெல்லாம் கேட்க போகிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க திமுகவில். எப்படி இருந்தாலும் மாவட்ட செயலர்லாம் மாற்றி ஒரு வயதான மந்திரி, வேலை செய்யாத மந்திரி, இந்த மாதிரிலாம் ஒரு பக்கம் மாற்றி உதயநிதியை துணை முதல்வர் ஆக்கிறதா சொல்லிகிட்ருக்காங்க. இது ஒரு பக்கம் டாக்ஸு திமுக போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் இந்த நான் வந்து போராடுவேன், தமிழர்களை திருடன்ட்டாங்க. இப்போ எந்த துள்ளி குதிப்பானுங்களே, அவர் என்ன சொன்னாரே புரியாமல். அதாவது அந்த பிஜு ஜனதாதளில் பாண்டியன் ஐஏஎஸ் போட்டிருக்கான், அந்த கட்சியிலேயே பிடிக்கல அவர் போட்டது, அதைத்தான் சொல்லியிருந்தார். உடனே இவர் வந்து அந்த சாவி இங்கே இருக்குதுன்னு சொல்லியிருந்தாருன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் சொன்னார். அப்புறம் இளங்கோவன், நான் அந்த அக்கிரமம் பிடிச்சி ஜெயித்தாங்களே இந்த ஈரோடு கிழக்கில், ஆ அந்த காங்கிரஸ் இளங்கோவன், இவர் தலைவர் காங்கிரஸ் தலைவர் சொன்னார் முற்றுகையிடுவோன்னு. வாங்க பத்து பேர் தான் வருவாங்க, சாப்பாடு ரெடி பண்ணுறேனையும் பீஃப் கறி வேணும்னு இவர் இளங்கோவன். நாங்கள் ஒன்றும் கோயில் இடிக்க போகிறதில்ல, அனு அயோத்தியில் சீதை அனுமன் கோயில் கட்டணும். ஏன் இத்தனை வருஷம் என்ன பண்ண ஐம்பது வருஷமாக இருந்து ஏன் ராமர் கோயில் கட்டம் பிறந்தா அனுமன் சீதை கண்ணு தெரியுதா தெரியல. இத்தனைக்கு தே எல்லாம் தீக்காவளி மாதிரி இது சம்பந்தமே இல்லை. இந்த ஆள் பேசுகிற அப்படி ஐஏஎஸ். சரி ரைட்டு, அது வரும்போது பார்த்துக்கலாம். இது போக இப்போ பார்த்தீங்கன்னாக்க அண்ணாமலை வந்து ஜெயலலிதாவுக்கு ஒரு புகழாரம் சொல்லி சூட்டியிருக்கா அப்படி, இந்துத்துவ தலைவர் அப்படின்னு. தமிழகத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மிகச்சிறந்த இந்துத்துவ தலைவர், அவருடைய பாஜக நிரம் நிரப்பி வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிமுக பொதுச்செயலாளர் இருந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மிக சிறந்த இந்துத்துவவாதி, இந்து மதத்துக்கு அவர் நேரடியாக ஆதரவு தெரிவித்தார் அப்படின்னு. வந்து எதிர்கட்சி அந்தஸ்து இருந்துமே அதை பயன்படுத்திக்க தெரியலையே பழனிசாமிக்கு. பத்து தடவை தோத்தாச்சு சின்ன ஒரு பை எலெக்ஷன்லேருந்து எல்லாம். இனி அவர் கட்சியில் இருக்க விட மாட்டாங்க, சரிங்களா? அப்போது அண்ணாமலைனால அதிமுக முடிஞ்சுது, மோடினால திமுக முடிய போகுது எலெக்ஷனுக்கு அப்புறம், சரிங்களா? அப்போது ஜெயலலிதா இருந்தபோது தமிழகத்தில் பாஜக இருந்தாலும் இந்து மதத்தினர் ஆதரவாக அவருக்கே பெரிதும் கிடைத்தது. இந்து மதத்தின் வளர்ச்சிக்காக அவர் பல திட்டங்கள் செய்தார். அயோத்தி கரசேவைக்கு ராமர் கோயிலுக்கு வெளிப்படை ஆதரவு தெரிவித்தார் கரசேவைக்கெல்லாம். அப்போது மதமாற்ற தடுப்பு சட்டத்தை அமல்படுத்தினார். ஏன் ஸ்ரீரங்கத்தை நின்று ஜெயிச்சிருக்காங்க. புனரமைப்பு, அப்புறம் யானையெல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு ரெஜுனேட் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணாங்க அவங்க. இப்போ நிறுத்திட்டானுங்க திமுக வந்தனையும். அவருடைய மறைவுக்கு பின் அதிமுக அந்த கொள்கையை கைவிட்டு விட்டது. அதனால் தமிழகத்தில் உள்ள இந்துத்துவ கொள்கை ஏற்பட்டுள்ள வெற்றிடத்தை பாஜக நிரப்புகிறது. இப்போ இந்துத்துவாக்கு ரெண்டு கட்சியுமே இல்லை. அவர் முஸ்லீம்காரன் தனியாக போனார். ஒன் அண்ட் ஒன்று கிறிஸ்டினுக்கு ஓட்டு வாங்குறது, தலித்து கிறிஸ்டின் ஓட்டு வாங்குறதெல்லாம் விஜய் வருவோம் அப்படி, அது திமுக பிரிக்கிறது தான் வரும் அப்படி.
இப்போது லோக்சபா தேர்தல் கட்சியின் ஓட்டு சதவீதம் இரட்டை இலக்கமாக மாறும். தமிழகத்தில் பாஜக இனி மற்ற கட்சிகளுக்கு தயவில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டார். தமிழக சட்டசபைக்கு இருபத்தாறு நடக்க உள்ள தொகுதியில் இரநூத்தி முப்பத்தாலு தொகுதிக்கு வேட்பாளர் இப்போதே அறிவிக்க கட்சி தலைமையை வலியுறுத்தி உள்ளேன். நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன் இல்லைங்களா? ஆமாம். அப்போ இவர் என்ன பண்ணுவார், இப்போவே ஐநூறு நாளைக்கு அந்த எந்தெந்த பார்லிமெண்ட்டு வருதோ அந்த பார்லிமெண்ட்டுக்கெலாம் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. அதுபோல் கேண்டிடேட்ஸ் இப்போ டிக்ளேர் பண்ணிடுவார் இரநூத்தி முப்பத்தி நாலுக்கும். அது சிலது மாற்றம் அப்புறம் வரலாம், சிலதெல்லாம் ஓகே. இப்போ எழுபத்தஞ்சி வயது ஆயிடுச்சு, பிரதமர் ஓய்வு பெற்று விடுவார் அப்படின்லாம் ஒரு பிட்டு போடுறாங்க. அதெல்லாம் கிடையாது. உடல் தகுதி, கடின உழைப்பு, மக்களிடையே செல்வாக்கு, எதை எடுத்துக்கொண்டாலும் தன்னை விட வயதில் இளைஞர்கள் காங்கிரஸின் ராகுல் உள்ளிட்டோரை விட மூன்று மடங்கு அதிக திறனை பிரதமர் மோடி கொண்டுள்ளார். மனதிடம் அவர் எழுபத்தஞ்சி வயசு ஓய்வு என்ன பாஜக சட்டங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். இருபத்தொம்போது பின் பார்ப்போம், அதுவரை இது குறித்து பேச வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டார் அண்ணாமலை. என் மனதுக்கு உடனடியாக நினைவுக்கு வருபவர் கிரிக்கெட் வீரர் மகேந்திர சிங் தோனி தான் அப்படின்ட்டு அந்த நாற்பத்தி மூணு வயசு விளையாடுறாரு அப்படி சொல்லி. ஸோ இதில் என்னென்னா இந்துத்துவா இந்துத்துவா பேஸ் இருக்கிறது ஒரு ஆன்மீக சம்பந்தமானது. ஜெயலலிதா இருக்காங்க, முன்னாடி எம்ஜிஆர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏடிஎம்கே அந்த கதியாகி போச்சு. எல்லா இந்துத்துவ ஓட்டும் ட்ரான்ஸ்ஃபர் டு பிஜேபிங்கிறத சொல்கிறாரு. ஸோ இப்படி வார்த்தை போய் போயிட்டுருக்கு. இனி அண்ணாமலை இன்றைக்கி நாளைக்கு அநேகமாக வராரா டுவெண்ட்டி ஃபோர்த்து பா இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர்த்து வந்தால் ப்ரெஸ் மீட் கொடுப்பாரு. என்ன தகவல்னு பார்ப்போம். நன்றி.